வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எண்ணியலேருந்து 9th some தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே 8 சம் பார்த்துருக்கோம். இப்போ 9th some பார்க்கலாம் பாருங்கள். கீழ்கண்ட படத்தில் உள்ள முக்கோணங்களின் எண்ணிக்கை யாதுன்னு கேட்குறாங்க. ஒரு ஸ்டார் கொடுத்துட்டு இதில் எத்தனை முக்கோணங்கள் இருக்குதுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ பி சி டின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட தீர்வு பார்த்தீங்கன்னா 5 கோடுகளிலிருந்து 3 கோடுகளை தேர்வு செய்யலாம். எனவே இது வந்து 5C3ன்னு நம்ம எழுதலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் இந்த ஸ்டாருக்கு ஒரு ஸ்டார் வரை எத்தனை கோடுகள் தேவைப்படுது? 1 2 3 4 5 கோடுகள் வந்து தேவைப்படுது. அப்போ இதிலேருந்து ஒரு முக்கோணம் வரைகிறதுக்கு 3 கோடுகள், 1 2 3. அப்போது இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா என்சிஆர் ஃபார்முலா பிரகாரம் NCR equal to n factorial divide r factorial into n minus r factorial. இப்போ பார்த்தீங்கன்னா என்னன்ற இடத்துலலாம் 5னும் ஆறுன்ற இடத்துலாம் 3ன்னு வந்து சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அப்போ என்னுக்கு வந்து 5 ஃபேக்டோரியல், ஆருக்கு வந்து 3 ஃபேக்டோரியல். இப்போ வந்து n minus r 5 minus 3 factorial. இப்போ பாருங்கள், இது சப்ராக்ட் பண்ணிங்கன்னா 2 ஃபேக்டோரியல் ஆகிடும். இந்த 5 ஃபேக்டோரியல் அப்படி இருக்கும், 3 ஃபேக்டோரியல் அப்படி இருக்கும். இப்போ 5 ஃபேக்டோரியலோட மதிப்பு நம்ம என்னென்னு எழுதணும்னா 5லேருந்து ஆரம்பித்து 1ல் வந்து முடிக்கணும். அதே மாதிரி 3லேருந்து ஆரம்பித்து 1 வரைக்கும் நம்ம மல்டிப்ளேஷனில் எழுதணும். அதேமாதிரி 2லேருந்து 1 வரைக்கும் முடிக்கணும். இப்போ நம்ம எல்லாத்தையும் மேலேயும் வந்து கீழே வந்து அந்த மாதிரி நம்ம எழுதுகிறோம் 1 வரைக்கும் முடிக்கிறதுக்காக. இப்போ மேலே பாருங்கள், 3க்கு 3 கேன்சல், 2க்கு 2 கேன்சல், 1க்கு 1 கேன்சல், மிச்சம் இருக்கிற வேல்யூ வந்து 5 இருக்குது, 4 இருக்குது. கீழே அதே மாதிரி பார்த்திங்கன்னா 2 இருக்குது, மல்டிப்ளிகேஷன் 1 இருக்குது. இது 2 1 மல்டிப்ளேட் பண்ணிங்கன்னா 2, 5 மல்டிப்ளிகேஷன் 4 இருக்கும், டிவைட் 2. இப்போ பார்த்திங்கன்னா இந்த 2க்கும் இந்த 4க்கும் வந்து கேன்சல் பண்ணலாம். 4ல் எத்தனை டைம்ஸ் இருக்குது? 2 டைம்ஸ் வந்து 2 இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா 5 multiplication 2 equal to answer வந்து 10. அப்போது இந்த வந்து ஸ்டாரில் பார்த்தீங்கன்னா எத்தனை முக்கோணங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 10 முக்கோணங்கள் இருக்குது. அப்போ வந்து ஆன்சர் வந்து பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த சம் பார்க்கலாம் பாருங்கள். 3, 6, 9 என்ற தொடரில் 30ஆம் உறுப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பி சி டின்னு கொடுத்துட்டாங்க. இதோட தீர்வு பார்த்தீங்கன்னா முதல் உறுப்பு என்னென்னா முதல் உறுப்பை வந்து நம்ம ஏன்னு சொல்லலாம். அதே மாதிரி பொது வித்தியாசம் டி என்னென்னா டின்னா பொது வித்தியாசம், முதல் உறுப்புனா ஏ, முதல் உறுப்புனா ஃபஸ்ட்டில் இருக்கிற ஒரு உறுப்பு. அதே மாதிரி டி எப்படி கண்டுபிடிக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் உறுப்பு மைனஸ் முதல் உறுப்பு, ரெண்டாவது உறுப்புலேருந்து ஃபஸ்ட்டு உறுப்பை நீங்கள் வந்து கழிச்சிங்கன்னா அதுதான் வந்து பொது வித்தியாசம். அப்போது வந்து ரெண்டாவது உறுப்பு என்ன? 6, 6 மைனஸ் 3. அப்போ இதை மைனஸ் பண்ணிங்கன்னா டியோட வேல்யூ வந்து 3. இப்போ பாருங்கள், உறுப்புகளின் எண்ணிக்கை கேட்குறாங்க. அப்போ என்னோட வேல்யூ நம்பர் ஆஃப் எவ்வளோ, என்னோட வேல்யூ வந்து 30. இப்போ இதோட ஃபார்முலா பார்த்தீங்கன்னா TN equal to A plus n minus 1 into D. இப்போ இந்த ஃபார்முலாவில் வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோங்க. நமக்கு எல்லா வேல்யூ வந்து சப்ஸ்டியூட் பண்ணுறோம். என்னுக்கு வந்து 13னும் ஏக்கு வந்து 3னும் என்னுக்கு வந்து 30 மைனஸ் 1 ஃபார்மில் இருக்கிற 1, டிக்கு வந்து 3 நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம வந்து சால்வ் பண்ணலாம் பாருங்கள். 3 ப்ளஸ் இது பார்த்தீங்கன்னா 29 மல்டிப்ளிகேஷன் 3. இதை வந்து மல்டிப்ளேட் பண்ணும் பார்ப்போம்.
3 + 7. இப்போ மல்டிப்ளை பண்ணுங்கள். 29 மல்டிப்ளிகேஷன் 3, 9 3 27, மிச்சம் 2, 6 8, 87. அப்போ 87ஐயும் 3 ஆட் பண்ணிங்கன்னா 90. எனவே 30ஆம் உறுப்பு 90 ஆகும். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தாங்க வந்து சரியான ஆன்சர். அடுத்த சம் பார்க்கலாம் பாருங்கள். 11th sum, 51 + 52 + 53 + etcetera 100 என்ற இயல் எண்களின் கூடுதல் என்னன்னு கேட்குறாங்க. நம்ம ஏற்கனவே 1லேருந்து தான் பார்த்துருக்கோம். இப்போ வந்து திடீர்னு வந்து நம்ம 51லேருந்து பார்க்குறோம். அப்போ இதுக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க, ஏபிசிடின்னு கொடுத்துட்டாங்க. இதுலேருந்து நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். 51 + 52 + 53 ப்ளஸ் நம்ம வந்து 1லேருந்து 100 வரைக்கும் கண்டுபிடிச்சி அதில் வந்து நம்ம வந்து 51லேருந்து நம்ம மைனஸ் பண்ணிங்கன்னா அதோட வேல்யூ நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ பாருங்கன்னா 51 + 52 + 53 + etcetera 100ன்னு இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிற வேல்யூலாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து 50 வந்து நம்ம மைனஸ் பண்ணால் அப்போ வந்து இதோட கூடுதல் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும், மொத்த கூடுதல் நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா 1 + 2 + 3 + etcetera + 100 minus 1 + 2 + 3 + etcetera + 50. நம்ம இவங்க வந்து 50 வந்து கொடுக்கல, அதனால் 50 மைனஸ் பண்ணால் 51லேருந்து இருக்கிற இயல் எண்கள் கூடுதல் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். அதனால் நம்ம இப்படி எழுதிருக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 1க்கு இந்த 1 கேன்சல் ஆகிடும், 2க்கு 2 கேன்சல் ஆகிடும், 3க்கு 3 வந்து ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகிடும், 50 வரைக்கும் கேன்சல் ஆகிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா 51லேருந்து நம்மளுக்கு இயல் எண்களின் கூடுதல் வந்து கிடச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட formula n into n + 1 divide 2, இதோட ஃபார்முலா வந்து n into n + 1 divide by 2. இப்போ கூடுதலுக்கான ஃபார்முலா நம்ம எழுதிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்னோடய வேல்யூ பார்த்தீங்கன்னா 2, அதே மாதிரி 100 into 100 + 1 divide 2. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 50, என்னோடய வேல்யூ 50 + 1 divide 2. இப்போ பார்த்தீங்கன்னா இதை அப்படியே நம்ம என்ன பண்ணலாம், 100 அப்படியே எழுதிக்கலாம். 100 + 1 இங்கே பார்த்தீங்கன்னா 101, அதே மாதிரி 50 + 1 51, 50 அப்படியே எழுதிக்கலாம். இப்போ வந்து நம்ம கேன்சல் பண்ணலாம் பாருங்கள். இந்த 2க்கும் இந்த 100க்கும் கேன்சல் பண்ணால் 50. அதே மாதிரி இந்த 2க்கும் இந்த 50க்கும் கேன்சல் பண்ணிங்கன்னா 25. அப்போ மிச்சம் இருக்கிற வேல்யூ பாருங்கள், 50 multiplication 101 minus 25 multiplication 51. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளேட் வேல்யூ என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 5550 மைனஸ் 1275. இதை நீங்கள் மைனஸ் பண்ணிங்கன்னா 3775. அப்போ ஆன்சர் வந்து எது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி தாங்க வந்து கரெக்டான ஆன்சர். அவ்வளோதாங்க. இன்னும் இருக்கிற சம்மை அடுத்தடுத்த கிளாஸில் பார்ப்போம். தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் அடுத்தடுத்த வீடியோலாம் வந்து அப்லோட் பண்ணுறேங்க. Thanks for வாட்சிங்.